Hi friends, welcome to Selva Vinayaga channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். இடியாப்பம் அதாவது எதில் பண்ண போகிறோன்னா மாவில் இல்லைங்க, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பராக இடியாப்பம் பண்ண போகிறோம். அதாவது இந்த கிழங்கை வந்து நல்லா சீனி கிழங்கு, எங்கள் ஊர் சைட்லலாம் சீனி கிழங்குன்னு சொல்லுவோம். அதாவது திருச்செந்தூர் சைடு, தூத்துக்குடி சைடெலாம் சீனி கிழங்குன்னு சொல்லுவோம். சில சைடில் சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரியே சொல்லிக்கிறேன், சீனி கிழங்கு. இந்த சீனி கிழங்கு வச்சு இதில் தான் நான் இடியாப்பம் பண்ண போகிறேன். இது என்னென்னா தர்பூசணி வந்து சாப்பிடக்காண்டி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் காமிச்சிட்ருக்கேன். வெயிலின் தாக்கம் பயங்கரமாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு தர்பூசணி சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் நிற்கவே முடியல, அவ்வளோ வெக்க. ஸோ அதனால் தர்பூசணியை கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சீனி கிழங்கு அவிச்சு நல்லா பிசைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஃபஸ்ட்டு அவிச்சு வச்சுக்கிடணும். இட்லி தட்டில் வச்சு நல்லா அவிச்சு வச்சு தோலை உரிச்சாச்சு. தோலை உரிச்சிட்டு நல்லா கை வச்சோ இல்லை நீங்கள் எதை வச்சு பிசைவீங்களோ கரண்டி கூட குழிக்கரண்டியை கூட வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். மற்ற வச்சு கூட நீங்கள் நசுக்கி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டாம். அப்படியே பிசைஞ்சு இடியாப்ப உலக்கில் வச்சு புழிஞ்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பரான இடியாப்பம், சீனிக்கிழங்கு இடியாப்பம் உங்களுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. நானும் இந்த எப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அவிச்சிட்டு இதை என்ன இப்படி சாப்பிட்றதுக்கு அதை உதுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சி வச்சு பார்த்தேங்க. செம்ம சூப்பராக இருந்தது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதை நல்லா ம பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை ஒன் டைம் திரும்ப வந்து நம்ம அடுப்பில் வச்சு இறக்கிடணும். ரொம்ப நேரம்லாம் விட வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் இது பண்ணி நம்ம அடுப்பில் வச்சு எடுத்துட்டோம்னாலே போதும். இந்த உலக்கு வந்து அப்பப்போ சிக்கிக்குது, ஏன்னே தெரில. கொஞ்சம் த திருக்க முடியல. பித்தளை உலக்கு கொஞ்சம் இது மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்குது, ஏன்னே தெரில. கொஞ்சம் நல்லா கரெக்டாக வச்சு பண்ணோன்னா திருக்கிரும். அப்பப்போ கொஞ்சம் மக்கர் பண்ணுது, நம்மக்கிட்டே கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. சரி போகும், போக போக சரியாயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் இடியாப்பம். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தது. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சமாக எடுத்து இதை ஊற்றி அடுப்பில் வச்சு எடுத்துட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் காரம் வேணால் காரம் போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை மட்டுமே வச்சு போடுறதா சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சத்தை எடுத்து காரமும் கொஞ்சத்தை வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன்.
சூப்பராக புழிஞ்சாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, மிளகா வத்தல், மிளகா வத்தல், கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் சீனியும் தேங்காய் பூவும் போட்டு விரவி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. மிச்சம் வந்து இப்படி இருக்குது. இதை வந்து நான் வந்து ஈவினிங்க்கு வந்து பழம் நெய் போட்டு நான் பிசைஞ்சு இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பிசைஞ்சது போக உலக்கில் வச்சு பிழிஞ்சது போக மிச்சம் இருக்கும் இல்லையா, அந்த தான் எடுத்து வச்சுருக்கேன். பிழிஞ்சது போக கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கையும் சீனி கிழங்கையும் இதில் எடுத்து வச்சாச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் பூவும் தூவிக்கலாம், செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டுலேயும் தேங்காய் பூவும் திருவியாச்சு. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, take care. Kitchen வேலை எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். இந்த பாக்ஸை கொஞ்சம் ஒதுங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேங்க. இந்த பாக்ஸை அன்னைக்கு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். கச்சா முச்சா பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். கச்சா முச்சா பாக்ஸ்னால் என்னென்னு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இப்படி தாங்க கொச்ச கொச்சான் இருக்க பேர் தாங்க கச்சா முச்சா பாக்ஸ். இருக்க குப்பையை ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வேண்டாதது வேணுங்கிறது வேண்டாதது எல்லாம் கிடக்கு. இந்த பாக்ஸை தான் இப்போ க்ளீன் பண்ணி இதை ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஜுவல்லரிஸ் ஃபுல்லாக நான் போடக்கூடிய ஜுவல்லரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இது எல்லாமே கவரிங் தாங்க. மீஷோ, அமேசான் அந்த மாதிரி இதெல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கினது. ஷாப்ஸி அதில் ஆர்டர் போட்டு வாங்கினது. அந்த ப இதில் கொஞ்சம் வளையல், இந்த மாதிரி ஜுவல்லரி ஐட்டம்ஸ் இது எல்லாமே இருக்குது. இது ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்றோட ஒன்று சிக்கி அப்படியே கொலாப்ஸ் ஆகி போய் கிடக்கு. ஸோ அவ்வளோத்தையும் எடுத்து நீட்டாக ஒன்று ஒன்றா அடுக்கிடலாம் அப்படின்னு. இந்த செயின் ஐட்டம், இந்த நெக்லஸ் ஐட்டம் இதெல்லாம் நீட்டாக பாக்ஸை தொடச்சிட்டு நீள நீளமாக ஒன்று போல் அடுக்கி வச்சாச்சு. இதுக்கு மேலே நான் வச்சுருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் பாக்ஸில் ஃபுல்லாக இந்த மாதிரி அடுக்கி வச்சாச்சு. இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எல்லாம் தேவையில்லாதெல்லாம் இந்த பக்கமாக தனியாக தூக்கி வச்சாச்சு. அதுக்கு மேலே நான் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸை ஃபுல்லாக ஒன்று போல் அரேஞ்ச் பண்ணி அதையும் மேலே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்படி தான் நான் பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பாக்ஸையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஜுவல்லரி பாக்ஸையும் சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முப்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர் கிட்ட தான் வந்திருக்காங்க. ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு கிட்ட தான் வந்திருக்காங்க. வாட்சிங் ஹவர்ஸும் கம்மியாக தான் வந்திருக்கு. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் அப்படியே க்ரோத் ஆகி வந்துகிட்டே இருக்கும். நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும் friends. Thank you, take care. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.